Peacemakers of Christo.
இன்று நீ கடைசி கட்டத்தில், கடைசி நேரத்தில், கடைசி பிரச்சனையில் மூழ்கி கிடக்கிறாயா? மறுவாழ்வு கிடைக்காது என்று நினைத்து விட்டாயா? லூக்கா சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே, எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது, அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். செபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அபிஷேக நாயகனே, உம்மையே துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அந்நாளிலே ஆண்டவரே நீர் கூறினீர், என் நேரம் வந்து விட்டது, என் நேரம் வந்துருச்சு, என் நேரம் வந்துருச்சு, இதோ வந்து விட்டான், யூதாஸ் இஸ்காரியோத்து காட்டி கொடுக்க போகிறான் என்று அந்த நேரத்தை நீர் அறிந்திருந்தீர் ஆண்டவரே. ஏசப்பா, இது கடைசி நேரமாக இருந்தது. அது உன்னை துன்புறுத்தும் நேரமாக மாறியது. அது உன் உயிரை எடுக்கும் நேரமாக மாறியது ஆண்டவரே. ஏசப்பா, அவ்வேளையில நீர் மிகவும் பாடுபட்டு மரித்தீர் ஆண்டவரே. ஏசப்பா, அதே போல எலிசபெத்துக்கும் பேறுகால நேரம் வந்துவிட்டது ஐயா. ஆண்டவரே, அவள் மகனை பெற்றெடுக்கிற போகிற தாயாக மாறினாள் ஆண்டவரே. அவ்வேளையிலே அவளுக்கு வலி சுவாமி, பயங்கர வலி ஆண்டவரே. பிள்ளையை பெற்றெடுக்கும் பொழுது ஒரு தாயானவள் எவ்வளவு வலியை அனுபவிப்பாள் என்பதை நீர் உணர்ந்திருக்கிறீரே ஆண்டவரே. நன்றி சுவாமி. அதே போல ஆண்டவரே, இதோ இந்த பிள்ளைகள் பயங்கர பிரச்சனையின் பேறுகாலத்தால் ஆண்டவரே, கஷ்டத்தின் பேறுகாலத்தால் ஆண்டவரே, நஷ்டத்தின் பேறுகாலத்தால், நோய்களின் பேறுகாலத்தால் ஆண்டவரே, தோல்வியின் பேறுகாலத்தால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஐயோ, இதோ கண்ணீரோடு நிற்கிறார்கள் ஐயா. உன் கதவுக்கு முன்னாடி நிற்கிறாங்களே ஆண்டவரே, உன் ஆலயத்து முன்னாடி நிற்கிறாங்களே ஐயா, உன்னுடைய இருதயத்தின் முன்னிலையில நிற்கிறார்களே ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த வெயிலிலும் மழையிலும் நின்று கொண்டிருக்கிறார்கள் ஐயா. என் தேவன் எனக்கு உதவி செய்வார். ஐயோ தெய்வமே, என் கணவன் உசுரா நினைச்சேன், அவன் விட்டுட்டு போறானே ஆண்டவரே, அவன் என்னை புரிந்து கொள்வது இல்லையே ஆண்டவரே, அவன் பொய் சொல்லுகிறானே ஆண்டவரே, அவன் வெறுக்கிறானே ஆண்டவரே, என்னை துன்புறுத்துகிறானே என்று ஆண்டவரே பேறுகால கண்ணீரோடு நிற்கிற மனைவிகள் எத்தனையோ பேர் ஐயா. ஆண்டவரே, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே ஆண்டவரே, நான் பெற்றெடுத்த குழந்தையை காப்பாற்ற முடியவில்லையே. ஆண்டவரே, என் குழந்தையை படிக்க முடியவில்லையே. என் குழந்தையை நல் வழியில வழி நடத்த முடியலையே. ஐயோ, என் குழந்தை பேறுகால ஆண்டவரே, என் குழந்தை பயங்கர கோபக்கார குழந்தையாக இருக்கிறது என்று பேறுகால கண்ணீரோடு இருக்கிற பெற்றோர்கள் எத்தனையோ பேர் சுவாமி. தெய்வமே, என்னுடைய மனைவியை காப்பாத்துங்க ஐயா, நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாள், அவள் என்னை புரிந்து கொள்வதில்லை ஆண்டவரே, அவள் என்னை வெறுக்கிறாள், என்னிடம் பொய் சொல்லுகிறாள், அவள் வீட்டுக்கே ஓடி போகிறாள் ஆண்டவரே, என்னை விட்டு விட்டு செல்லுகிறாள், டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புகிறாள், அடங்காமல் இருக்கிறாள் ஆண்டவரே, நான் பெருகால வலியினால ஆண்டவரே அந்த கண்ணீரினால நிற்கிறேன் ஆண்டவரே, என்னை காப்பாத்துங்கள் என்று கண்ணீர் விடுகிற கணவன்கள் எத்தனையோ பேர் சாமி. என் பிள்ளைய காப்பாத்துங்க ஆண்டவரே, அப்பா என் பிள்ளைய கைவிடாதீங்க ஐயா, ஐயா என் புள்ள செய்து தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தப்பெல்லாம் மன்னிச்சிருங்க ஐயா, ஐயா என் பிள்ளைய ஏற்றுக்கொள்ளுங்க ஐயா, அவனுக்கு வேலை கிடைக்கணும் ஐயா, அவன் வீட்டுக்கு வரணும் ஐயா, அவனுக்கு திருமணம் நடக்கணும் ஐயா, அவன் குடிபா போதையிலிருந்து வெளியாகணும் ஆண்டவரே, இயேசுவே என் பிள்ளைய காப்பாத்துங்கள் என்று கண்ணீர் விடுகிற பெற்றோர்கள் எத்தனையோ பேர் ஐயா. குழந்தை பாக்கியத்தை கொடுங்கள் என்று, என் பிள்ளைங்களை பேர பிள்ளைங்களை கரை சேர்க்க வேண்டும் என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே விடியுமா என்று தெரியாமல் இருளுக்குள்ளாய் இருக்கிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா வாங்க ஆண்டவரே. இயேசுவே, அந்த எலிசபெத்தானவள் ஆண்டவரே அருமையான ஒரு ஆண் மகனை பெற்றெடுத்தார். அவள் வாழ்க்கையில சரித்திரத்துல அப்பா ஒரு புதுமையும் அற்புதங்களும் நடந்தது ஆண்டவரே. அதே போல என்னுடைய வாழ்க்கையில் நான் புதுமையை பெறணும் ஐயா, அற்புதங்களை பெறணும் ஆண்டவரே, அதிசய காரியங்களை நான் செய்யணும் ஆண்டவரே. என்னை தாங்கியது என்னுடைய கர்த்தரின் கரம்தான், இந்த உலக மனிதர்கள் அல்ல. உலக மனிதர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள், என் தேவன் தான் என்னை தாங்கினார், அவர்தான் என்னுடைய அரணும் கோட்டையும் பெலனுமாய் இருக்கிறார் என்று உன்னுடைய பிள்ளைகள் சாட்சிகளாக மாறணும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடையுங்க ஐயா. இன்றே அற்புதம் நடக்கட்டும், ஆச்சரிய காரியங்கள் நடக்கட்டும். இன்றே நீங்க அவங்க வீட்டுக்கு செல்லுங்க ஆண்டவரே, அற்புதங்களை நீ நின்று செய்யுங்க ஆண்டவரே. இவர்களை பலப்படுத்தி வழி நடத்துங்க ஆண்டவரே. இவர்களுக்கு தேவையான அரு மருந்துகளை கொடுங்க ஐயா. நோயாளிகளை சுகமாக்குங்க ஆண்டவரே. படுக்கையில இருக்கிறவர்களை எழுப்பி நடக்க வையுங்க ஆண்டவரே. முழங்கால் மூட்டு வலிகள் அனைத்தையும் இப்பொழுதே சுகமாக்குங்க ஆண்டவரே. நீர்தான் சர்வ வல்லவர், எங்களை ஆண்டவரை சாதிக்க வைக்கிறவர் நீர் ஒருவர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேரு நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, எழுபத்தி ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. அஞ்சு பூசை ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல பத்து பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, பன்னெண்டு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்க உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on எல்லாம் ஆன்ல இருந்துகிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்க எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்க, ஃபேஸ்புக்ல பகிருங்க. உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ், ட்ரௌசர், டிஷர்ட் அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு நூறுரூவா ஆகும், இல்லை இரநூறுவா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா உங்க வீதியில நிறைய பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ் வீணா போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வ ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா போட்டு ஒரு ரெண்டு மூணு சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள, மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது, பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.